விஜய் அஜித் படங்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓப்பனிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எப்படி? goat ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நிச்சயமாக தியேட்டர் வந்து வழிஞ்சி நிரம்பும். 1000 கோடி இது தொடுங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. ஒருவேளை இது வரைக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டாக அது முறியடிக்குதா என்னவா சொல்லுவாங்க. இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள் நிச்சயமாக எங்களை முறியடிக்க முடியாதும்பாங்க, இந்த பக்கம் விஜய் ரசிகர்கள் நான் முறியடித்து காட்டுறம்பாங்க. பட் அந்த ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கான அந்த டிக்கெட் விலைங்கிறது ரொம்ப தாறுமாறாக தான் இருக்குது. நான் தான் முதல்ல பார்க்கணுங்கிற ஆர்வம் பல பேருக்கு இருக்கிறவங்க கிளம்பி போகிறாங்க. வசதி உள்ளவர்கள் போகிறாங்க, இல்லாதவர்கள் இங்கே 9 மணி வரைக்கும் காத்திருக்காங்க. படத்தில் வந்து 3 கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. எனக்கு தோனி இல்லை, இல்லை அஜித் கிடையாது படத்தில்.
தோனி அவர்கள் முதல்ல.
அவருடைய குரல் வருதுன்னாங்க, அதுவும் கிடையாது. மற்ற எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் கொடி கட்ட பேனர் கட்டெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக விஜய் படம் வரும்போது மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுங்கிறது நிச்சயமாக அது அரசியலை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சினிமாவை விட்டுருங்க, அரசியல் ரீதியாக நம்ம மோதிப்போம். சினிமா வேறு அரசியல் வேறு. நான் பாருங்கள் என் கொடியை தேட்டரில் கட்டலை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
goat திரைப்படம் நாளை வெளியாக இருக்கு சார். goat படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த டீம். ஏன்னா எல்லாத்தையுமே இன்டர்வியூலேயே வச்சு அந்த ஹைப் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு ஹைப் இருக்கதா நீங்க நினைக்கிறீங்க சார்?
விஜய் படம் ஹைப் இல்லாமல் இருக்குமாங்க? எல்லா இடத்துலையும் அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. விஜய் ரசிகர்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கொடுக்குற பேட்டிகள், முக்கியமாக அந்த venkat prabhu கொடுக்குற பேட்டியெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஜாலியாக பல விஷயங்களை அதில் சொல்கிறாரு. முக்கியமாக என்ன கண்டென்ட் சொல்லணுமோ அதை மட்டும் ரொம்ப ஹைட் பண்ணி ரொம்ப அழகாக ஒரு இன்டர்வியூலாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது எங்க விஜய் அஜித் படங்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓப்பனிங் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எப்படிங்க? ரஜினி படம்லாம் வந்தீங்கன்னா எப்படி திருவிழாவாக இருக்கும் தியேட்ரு. அப்போ நீங்கள் அந்த கேள்விக்கே போகக்கூடாது. பட் என்ன இருந்தாலும் goat ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நிச்சயமாக தியேட்டர் வந்து வழிஞ்சி நிரம்பும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
டிக்கெட் எடுக்கிறதுக்கே கூட்டம் அங்கே வழிஞ்சு நிரம்பிக்கிட்டு இருக்கு சார். அப்படி இருக்கும்போது எத்தனை ஸ்க்ரீனில் படம் ரிலீஸ் ஆகுது? இந்த படத்தோடைய அந்த ஒரு பட்ஜெட்டுங்கிறது ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருக்கு இல்லையா சார்? அந்த பட்ஜெட்டை வந்து எடுக்க முடியுமாங்கிற அந்த எண்ணம்லாம் வந்து இந்த கூட்டத்தை பார்த்தாலே தவிடுபடியாயிருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய செலவு பண்ணியிருக்கோம், நம்ம தமிழ்நாடு தியேட்டருக்குள்ளே இந்த பணத்தை எடுத்துடணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த பல இடங்களில் டிஸ்ட்ரிபியூஷன் அடிப்படையில் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது இப்போ ஒரு ஏரியாவில் இவ்வளோ விலை இருக்குது அப்படின்னா அதை விட ஒரு 3 மடங்கு பணம் கொடுத்து வாங்கிக்கிறது. அதில் எவ்வளோ கலெக்ஷன் வந்தாலும் அவங்க எடுத்துப்பாங்க, மொத்த பணத்தையும் முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி ஒரு முறையில் தான் அந்த படத்தை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தின் மீது தயாரிப்பு நிறுவனம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கு. இன்னொன்று, அந்த படத்தை வாங்குறவங்களும் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. இல்லைன்னா அவ்வளோ பெரிய விலை கொடுத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து உலகம் முழுக்க கிட்டத்தட்ட அவங்க அர்ச்சனாவே சொல்கிறாங்க, ஒரு 5000 சொச்சம் ஸ்க்ரீன் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் தான் அது, ஒரு மிகப்பெரிய அந்த எண்ணிக்கை தான் அது.
லியோ படம் வரும்பொழுது இந்த 1000 கோடி 1000 கோடிங்கிற ஒரு பேச்சு வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அதே மாதிரி goat படத்திற்கும் வந்திருக்கு. அது அந்த டீமே வேற சொல்கிறாங்க சார். இப்போ இந்த 1000 கோடிக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா சார்?
அது தெரியாதுங்க. படம் நல்லா இருந்தால் ஓடப்போகுது. எப்படி இருந்தாலும் தமிழ் படம் எதுவும் 1000 கோடி தொட்டது கிடையாது. ஸோ அதனால் இவங்க சொல்கிறத நம்ம அப்படியே ஏற்றுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. 1000 கோடி இது தொடுங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. ஒருவேளை இது வரைக்கும் இல்லாத ஒரு ரெக்கார்டாக அது முறியடிக்குதா என்னவோ அதுவும் தெரியாது. ஏன்னா எல்லாமே படத்தின் தன்மையை பொறுத்தது தானே. ஸோ அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ஓகே சார், ஏன்னா ஜெயிலர் படம் தான் அதிக வசூல் செய்த தமிழ் படமாக இருக்குங்கும்போது ஜெயிலர் வசூலை முறியடிக்குமா goat அப்படிங்கிற ஒரு டிபேட்டும் கிளம்பி இருக்கே சார்.
இல்லை, எப்போவுமே அது கிளம்பும். அவங்கவுங்க ரசிகர்கள் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள் நிச்சயமாக எங்களை முறியடிக்க முடியாதும்பாங்க. இந்த பக்கம் விஜய் ரசிகர்கள் நான் முறியடித்து காட்டுறம்பாங்க. இது நடக்கிற விஷயம் தானே. ஸோ அதனால் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன்னா படம் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை நோக்கி போக போகுது. நல்லா இல்லைன்னா வழக்கம் போல் என்ன நடக்க போகுதோ அது நடக்க போகுது. அது எதையுமே நம்ம முன்னாடியே உட்காந்து பேசுறதுங்கிறது ஜோசியம் சொல்கிற மாதிரி அது அவசியம் இல்லை. அது
இப்போ பெரிய நடிகர்களுடைய படம் வருது அப்படின்னாவே பிளாக்ல டிக்கெட் வந்து அதிக ரேட்டில் விற்பாங்க சார். ஆனால் தேட்டரே இப்போ அதிக ரேட்டில் விற்கிறாங்க. அண்ட் டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அண்ட் ஒரு சில டிக்கெட்டோட உணவுப் பொருளை சேர்த்து வாங்கினா தான் டிக்கெட்டுங்கிற ஒரு சில விவாதங்கள்லாம் கிளம்பியிருக்கு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நிச்சயமாக அது கண்டிக்கணும். அது அரசாங்கம் தான் வந்து அதில் தலையிட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும். பட் இங்கே எல்லாமே வந்து இது என்ன நோக்கத்தில் போகுதுன்னு தெரியல. யார் படம் வந்தாலும் அந்த முதல் நாள் காட்சி, அந்த ஃபஸ்ட்டு காட்சிக்கு வந்து அப்படி ஒரு ஹைப் இருக்குது. அடுத்தடுத்து வர்ற காட்சிகளுக்கு கூட அவ்வளோ விலைக்கெல்லாம் போகுமான்னு எனக்கு தெரியல. பட் அந்த ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கான அந்த டிக்கெட் விலைங்கிறது ரொம்ப தாறுமாறாக தான் இருக்குது. 2000 3000 அப்படிங்கிற மாதிரிலாம் விற்கிறாங்க, நம்ம கேள்விப்படுறோம். தியேட்டரே விற்கிறாங்கங்கிறது நீங்கள் சொல்கிறது நிஜமாகவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அது என்னென்னா, இப்போ பெரிய பெரிய விலை கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம், அதை ஒரே நேரத்தில் எடுத்துடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. மக்களுடைய சூழ்நிலையை அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ நல்ல வசதியானவர் ஒரு ஐடியில் வேலை பார்க்குறாரு அல்லது ஒரு பிஸ்னஸ்மேன் ஏதோ ஒன்று ஒழிஞ்சு போட்டு கொடுத்துருவார். பட்டு ரொம்ப கூலி தொழிலாளர்கள் அன்றாடம் வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கும் அதே ஆர்வம் இருக்க தானே செய்யும். அப்போ எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு நிர்ணயம் இருக்கணும். நீ ஏன் போய் முதல் நாள் பார்க்குற அப்படிங்கிற கேள்வியும் அடிஷ்னலாக வருது. நீ என்ன தான் ரசிகனாக இருந்தால் கூட ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அங்கே இங்கே உழுந்து போகிறேன்னு நீ முதல் நாள் பார்க்கணும். ஒரு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து பார்த்தேன்னா தியேட்டரில் என்ன விலை விற்க போகிறாங்களோ அந்த விலைக்கு வாங்கி பார்க்க போகிறீங்க தானே. ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் ரசிகர்களுடைய ஆர்வம் வந்து எல்லாத்தையும் தாண்டி ஒரு இடத்துல நிற்கிறதுனால இந்த கேள்விக்கும் பதிலுக்கும் அப்படியே அது காலகாலமாக தொடர்கிற ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ இதெல்லாம் வந்து கோட்டுடைய திரைப்படத்தை 1% கூட பாதிக்காது, அதுதான் கிட்டத்தட்ட உண்மை சார்.
அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அதில் என்ன
இப்போ ஒட்டுமொத்த டீமும் இன்டர்வியூ மூட்ல இறங்கி ஒரு ஒரு விஷயத்தையும் சின்ன சின்னதாக ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க சார். இருந்தாலும் ரசிகர்கள் அவங்க சொல்கிற அந்த ஒரு பதில இருந்து இவர் இருக்காரா அவர் இருக்காரா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு கேள்வி கேட்டே இருக்காங்க. நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக பல தகவல்கள் சொல்லுவீங்க, ஏதாவது எக்ஸ்க்ளூசிவாக இருக்கா சார்?
யார் இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அவங்க இருக்காங்களா இல்லையான்னு நான் சொல்கிறேன்.
தோனி அவர்கள் முதல்ல.
தோனி இல்லை.
அப்போ சிஎஸ்கே சார்ந்து ஒரு சின்ன விஷயங்கள் ஏதோ இருக்கதா சொல்கிறாங்களே சார்.
படத்தில் வந்து 3 கிரிக்கெட்டர்ஸ் இருக்காங்க. எனக்கு பெருசாக கிரிக்கெட் பற்றி இது அறிவு இல்லை, அதனால் அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. ஆனால் முக்கியமான கிரிக்கெட் வீரர்கள்னு சொல்கிறாங்க. ஒரு 3 பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க.
இப்போ சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு, இருக்கார் படத்தில்.
சிவகார்த்திகேயன் கேமியோ பண்ணியிருக்காரா சார்?
ஆமாம், அந்த 2 நாள் ஷூட்டிங் எடுக்கும்போதே நம்ம சொன்னோமே ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. சிவகார்த்திகேயன் இருக்கார்.
இப்போ அதே மாதிரி அஜித் சாருடைய ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்களே சார், அதற்கு சார்?
இல்லை, அஜித் கிடையாது படத்தில். அவருடைய குரல் வருதுன்னாங்க, அதுவும் கிடையாது. மேக்ஸிமம் ரெண்டும் இல்லை.
ஓகே சார், இதை தாண்டி வேற ஒரு சஸ்பென்ஸான ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறாங்க. அந்த வில்லன் யார் தான் சார்? அப்ப வேற யாருன்னே தெரியாத ஒரு
படத்தில் இந்த 3வதா ஒரு விஜய் வராரு, அவர் வில்லனா இருப்பாரோ தெரியல.
ஓகே, நீங்க அந்த 3 விஜயையும் நீங்க முன்னாடியே ரிவீல் பண்ணியிருந்தீங்க சார். அதனால நீங்கள் சொன்ன தகவல்கள் தான் அந்த இன்டர்வியூலையும் ஒத்து போகுது.
ஆமாம் ஆமாம்,
அதனால பெரிதா அப்டேட் இல்லை சார். இருந்தாலும் இப்போ goat படம் வந்து எந்த வசூலை சாதிக்கும் பொறுத்து வந்து பார்ப்போம். பட் இந்த பேனருக்கு வந்து தடை விதித்ததாக அப்புறப்படுத்தப்பட்டதாக மீண்டும் ஒரு பிரச்சனை. இப்போ விஜய் படங்களுக்கு மட்டும் ஏன் அப்படின்னு சில ரசிகர்கள்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன சார் நடக்குது?
நிச்சயமாக அது தவறு தான். இப்போ எல்லா ரசிகர்களையும் நீங்கள் விட்டுட்டு, மற்ற எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் கொடி கட்ட பேனர் கட்டெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக விஜய் படம் வரும்போது மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுங்கிறது நிச்சயமாக அது அரசியலை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வந்து சென்னையை நாங்கள் ஒழுங்குபடுத்துகிறோம், இதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லி கார்ப்பரேஷன் ஒரு நடவடிக்கை எடுக்குதுன்னா நிச்சயமாக அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. பட் அதை தவிர்த்துருக்கலாம். இப்போ இந்த அதாவது செஞ்சால் ஒரே அடியாக எல்லா நேரத்திலும் சட்டத்தை கடைபிடிச்சிடணும், இல்லைன்னா நீங்கள் எல்லா நேரத்திலையும் ஃப்ரீயாக விட்டுடணும். இது ரெண்டும் இல்லாமல் இவருக்கு மட்டும் இதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லுவது மட்டும்தான் நமக்கு புரியவே மாட்டேங்குது என்னன்னு.
இப்போ விஜய் சார் படத்துக்கு மட்டும் பர்டிகுலராக அப்படிங்கும்போது அவருடைய அரசியல் வருகையை இன்டைரக்டா இங்கே இது வழியா எதிர்க்கிறாங்களோங்கிற ஒரு கேள்விகளை கிளப்பியிருக்காங்களே.
நிச்சயமாக ஆளுங்கட்சி அது பண்ணும் இல்லைங்க. யாராக இருந்தாலும் ஒரு எரிச்சல் வரும்ல. இப்போ நம்ம வீட்டுக்கு போய் எதிர் வீட்டில் போடுறவங்களாம் இருக்கான்ல, அப்போ அந்த மாதிரி தானே அரசியலும். நீ வர்றேன்னா உன்னால் எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா உன்னை எப்படி நான் நிம்மதியாக தூங்க விடுவேங்கிறது தானே அரசியல். ஸோ அதனால் நிச்சயமாக அதை பண்ணுவாங்க. நல்ல வேலையாக விஜய் வந்து தியேட்டரில் இந்த கொடி கிடிலாம் கட்டாதீங்க,
இப்போ கட்சியுடைய கொடியை வந்து தேட்டர்களில் பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு விஜய் சார் வந்து கொடுத்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை அதன் மூலம் ஒரு பெரிய கருத்தை சொல்கிறாரு. நீங்கள் வந்து சினிமாவை விட்டுருங்க, அரசியல் ரீதியாக நம்ம மோதிப்போம், சினிமா வேறு அரசியல் வேறு. நான் பாருங்கள் என் கொடியை தேட்டரில் கட்டலை அப்படின்னு அவர் ஒரு ஹிண்ட்டு ஒன்று கொடுக்குறாரு உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து அரசியல் ரீதியாக தலையிடாதீங்க, படம் படமாக இருக்கட்டும், அதை நிம்மதியாக ஓட விடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய பதிலாக இருக்குது. பட் அரசாங்கம் அதை செய்யணுமே.
Okay sir. இப்போ goat படத்துக்கு இந்த அதிகாலை காட்சி, அந்த சிறப்பு காட்சி இதெல்லாம் வந்து இங்கே கிடையாது, கிடையவே கிடையாதுட்டாங்க. பட் 4 மணி காட்சி பக்கத்து மாநிலங்கள் அலோவ் பண்ணவும் இங்கே இருக்க ரசிகர்கள் எல்லாம் படையெடுத்து அங்கு செல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி, இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது ரொம்ப ஆர்வம் மிகுதியாக இருக்கிறவங்க போவாங்க, அதை நம்ம தடுக்க முடியாதுல்ல. ஏற்கனவே எல்லா நடிகர்களுடைய படங்களுக்கும் அது நடந்திருக்கு. கமல் படம் விஸ்வரூபம் வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அவருக்கு இங்கே ரெட்டெல்லாம் போட்டாங்க, போட்டு கவர்மெண்ட் ஒரு பக்கம் அவருக்கு டார்ச்சர் குடிச்சு அவர் நாட்டை விட்டே போகிறோம்லாம் சொன்னார். அந்த நேரத்தில் அந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாள் தாமதமாச்சுன்னு நினைக்கிறேன். பல பேர் கிளம்பி ஆந்திரா பார்டரையும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் போனதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். பல பேர் அப்படி திரண்டு போய் அந்த படத்தை பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அமையும் பொழுது நான் தான் முதல்ல பார்க்கணுங்கிற ஆர்வம் பல பேருக்கு இருக்கிறவங்க கிளம்பி போகிறாங்க. வசதி உள்ளவர்கள் போகிறாங்க, இல்லாதவர்கள் இங்கே 9 மணி வரைக்கும் காத்திருக்காங்க, அவ்வளோதான்.
அங்கேயும் இதே மாதிரி தான் டிக்கெட்டோட ப்ரைஸ்கள் தாறுமாறாக இருக்கா இல்லை அங்கே நார்மலாக இருக்கா சார்?
அங்கே அவ்வளோ விலை விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு விஜய் படங்கள் இவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கோம் விற்கிறோம்பாங்க. பட் அண்டை மாநிலத்துக்கு நீங்கள் அதே படத்தை விற்கும் பொழுது இங்கே விற்ற ரேட்டுக்கெல்லாம் விற்க மாட்டாங்க. அங்கே ஒரு நாமினலான ரேட்டாக தான் இருக்கும். ஸோ அதற்கேற்ற மாதிரி தான் டிக்கெட் விலையும் இருக்கும்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.